ஆச்சாரியனின் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் பாகவதத்திலே நாம் தக்ஷனின் பெண் வழி என்பதை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்று விவஸ்வானிடம் சமுக்கியாதேவி மனுவையும் சிராத்த தேவனையும் யமன் எமி எனும் இரட்டையும் பெற்றாள். சமுக்கியாதேவியை பெண் குதிரை வடிவத்தை பூமியிலே எடுத்தவளாக அஸ்வினி தேவர்களை பெற்றாள். சாயாதேவி விவஸ்வானிடம் சனீஸ்வரனை, சாவர்ணி மனுவையும் தபதி என்பவளையும் பெற்றாள். தபதி சமவர்ணனை மணந்தாள். மாத்ருகா அரியமானை மணந்து ஞானிகளை பெற்றாள். அவர்களில் மனித ஜாதி உண்டு. பூஷா என்றவன் அசுரனின் தங்கை ரசனையை துவஷ்டாவிற்கு மணமுடித்தான். அவர்களுக்கு ஜன்னிவேஷனும் விஸ்வரூபனும் பிறந்தனர். தேவர்களை விரோதியாக எண்ணும் அசுரர் தங்கை பிள்ளையான விஸ்வரூபனை தங்களது குருவாக கொண்டனர். இவ்வாறு தக்ஷனின் பெண் வழி பரம்பரை பெருகி வளர்ந்து மூவுலகும் நிறைந்தன. பறவைகள், பிராணிகள், ஊர்வன, மனிதர், அசுரர், தேவர், வசுக்கள், அப்சரஸ், பூதங்கள், ருத்ரகணங்கள் முதலிய அனைத்து பிரிவினர்களும் பல்கி பெருகின. இந்திரனின் கர்வபங்கம். குருவான பிரகஸ்பதி எதனால் தேவர்களை விட்டு நீங்கினார் என்று கேட்ட பரீட்சித்திற்கு சுகர் கூறுகின்றார். பூத குலத்திலகா, இந்திரன் மூ உலகும் ஆளக் கிடைக்கவே அவ்வளவு செல்வத்தினாலும் திமிரு கொண்டான். சப்த மருத்துக்கள், அஷ்டவசுக்கள், பதினோரு ருத்திரர்கள் ஆகியவர்களும் பிற தேவர்களாலும் அதிகம் புகழ்ந்து அணிய அடிபணியப்பட்டான். நம் சமையல் தேவர்கள் இந்திரனை புகழ்ந்து பேச கேட்டபடி சிங்காசனத்தில் இருந்தான். இந்திராணியும் இருந்தாள். அப்பொழுது வேதம் முழுதும் உணர்ந்த பிரகஸ்பதி குரு எழுந்தருளினார். ஆனால் அவரை காணாதவராக செல்வத்திமினால் தன் போக்கில் இருந்தான். குருவிற்குரிய மரியாதையை செய்யவில்லை, வரவேற்கவில்லை. இந்திரனுக்கு ஆயிரம் கண்கள். அப்படியிருந்தும் அவனால் சபைக்கு வந்த குருவை பார்க்க முடியவில்லை. குரு எழுந்து சபையிலிருந்து நீங்கி தம் வீடேகினார். காலம் கடந்து இந்திரன் அதை கேள்வி பட்டறிந்தான். தன்னைத்தானே நொந்து கொண்டான். நானே இப்படி இருந்தால் சாதாரண மனிதன் எப்படி திமிர்கண்ணை மறைக்காமல் இருப்பான்? இப்படி செல்வச்சருக்கு எனக்கு அசுர புத்தியை தந்துவிட்டதே என்று வெறுப்படைந்தான். அஞ்ஞானம் அகன்ற நான் குரு பிரகஸ்பதியை தொழுகின்றேன் என்று மனம் மாறினான்.
ஆனால் அவனை காண குருவிற்கு பிடிக்கவில்லை. அவன் அவரை தேடி வீட்டிற்கு வந்தபோது தமது மாய சக்தியினால் இந்திரனும் காண முடியாதபடி மறைந்து விட்டார். அவரை எங்கு தேடியும் காண முடியாத இந்திரன் மிகவும் துக்கமடைந்தான். குரு தேவலோகத்திலிருந்து தேவர்களை விட்டு போனார் என்று கேள்விப்பட்ட அசுரர் ஒன்றாய் சுக்கராச்சாரியன் வீட்டில் கூடினர். உடனே தீர்மானம் எழ தேவர் மீது போர் தொடுத்தனர். அந்த போரில் குருவினருள் இல்லாத தேவர் தோல்வியுற்றனர். உடனே அனைவரும் அனைத்து தேவரும் பிரம்மாவை சரணமடைந்தனர். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.